தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திரைப்படத்தின் மூலமாக இனவெறியை தூண்டும் மலையாள நடிகர்கள் கண்டித்த அண்ணன் சீமான், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம பேசுகிறோம். அதாவதுங்க, சமீபத்தில் வெளிவந்த எம்புரான் திரைப்படத்தில் முல்லை பெரியாறு அணை பாதுகாப்பு அற்றதாக உள்ளது என காட்சி அமைக்கப்பட்டதுங்க. திட்டமிட்டு இனவெறியை தூண்ட வேண்டும் என்ற அடிப்படையில் மலையாள நடிகர்கள் இந்த படத்தில் நடித்துள்ளார்கள். குறிப்பாக இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் தனது கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காருங்க. அண்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, முல்லை பெரியாறு அணை பாதுகாப்பற்றதாக சித்தரிக்கும் அவதூறு பரப்புரை காட்சிகளை எம்புரான் திரைப்படக்குழு நீக்க வேண்டும் என தனது கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காருங்க. முக்கியமாக இந்த அறிக்கையில் அண்ணன் சீமான் அவர்கள் ஆங்கிலேய பொறியாளர் பென்னிகுக் அவர்களின் பெரும் முயற்சியால் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் நிலவிய கடும் வறட்சியை போக்கவே ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு முல்லை பெரியாறு அணை கட்டப்பட்டது. இந்த அணையால் தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய ஐந்து மாவட்டங்களில் உள்ள கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ஏக்கர் விளைநிலங்களின் பாசன தேவையை நிறைவு செய்வதுடன் தென் மாவட்ட மக்களின் குடிநீர் ஆதாரமாகவும் உள்ளது. முல்லை பெரியாறு அணையால் கிடைக்கும் நீர் மூலம் விளைவிக்கப்படும் காய்கறிகள் கேரளாவின் காய்கறி தேவையில் எண்பது சதவீதம் நிறைவு செய்கிறது. தன்னுடைய சொத்துக்களை விற்று முல்லை பெரியாறு அணையை கட்டிய மாமனிதர் ஜான் பென்னிக்யூக் அவர்களை தென் தமிழ்நாட்டு மக்கள் இன்றும் தெய்வமாக போற்றி வணங்குகின்றனர் என்று அண்ணன் சீமான் அவர்கள் இந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காருங்க. அதே போல தமிழ்நாட்டில் பல்லாயிரக்கணக்கான மலையாளிகள் சிறப்புற தொழில் நடத்தி வாழ்ந்து வருகின்றனர். அதுபோன்று கேரளாவிலும் நீண்ட காலமாக தமிழர்கள் அதிக அளவில் வாழ்ந்து வருகின்றனர். தமிழ்நாட்டிலிருந்து கேரளாவுக்கு காய்கறி மட்டுமல்லாது மணல் மற்றும் கனிம வளங்கள் ஒவ்வொரு நாளும் கொண்டு செல்லப்படுகின்றன. அதற்கு பதிலாக கேரளாவிலிருந்து திருட்டுத்தனமாக மருத்துவ கழிவுகளும் குப்பைகளும் தெருநாய்களும் ஏற்றி வரப்பட்டு தமிழ்நாட்டு எல்லைப் பகுதியில் கொட்டப்படுகின்றன. இருந்தபோதிலும் அவற்றையெல்லாம் சகித்து பொறுத்து தமிழர்கள் மனிதநேயம் காத்து வரும் நிலையில் அதனை சீர்குலைக்கும் செயலில் கேரளா திரைத்துறை தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருவதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என அண்ணன் சீமான் அவர்கள் தனது கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காருங்க. அதே போல இத்திரைப்படத்தின் கதாநாயகன் ஐயா மோகன்லால் உள்ளிட்ட கேரளத்தின் பெரும் கலைஞர்களே தமிழ்நாட்டில் சொத்துக்கள் வாங்கி நிம்மதியாக வாழ்ந்து வரும் நிலையில் தமிழர்கள் ஏதோ மலையாள மக்களுக்கு எதிரிகள் போலவும் தமிழ்நாடு கேரளாவை அழிக்க முயல்வது போலவும் வன்மத்துடன் சித்தரிப்பது இனப்பகையை தூண்டி இரு மாநில மக்களிடையே கலவரத்தை ஏற்படுத்த முனையும் திட்டமிட்ட சதியாகும் என்று அண்ணன் சீமான் அவர்கள் தனது எச்சரிக்கையை பதிவு பண்ணியிருக்காருங்க. ஆகவே எம்புரான் திரைப்படக்குழு உடனடியாக முல்லை பெரியாறு அணை பாதுகாப்பற்றதாக சித்தரிக்கும் அவதூறு பரப்புரை காட்சிகளை நீக்க வேண்டும் என வலியுறுத்துகிறேன் என்று அண்ணன் சீமான் அவர்கள் தனது கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காருங்க. திட்டமிட்டு இனவெறியை தூண்டும் வகையில் எம்புரான் திரைப்படம் எடுக்கப்பட்டிருப்பதை நீங்க எப்படி பார்க்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.